வணக்கம். TamilPlus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிதி முறைகேடு விசாரணை தொடர்பில் ஆராய 5 பேர் கொண்ட குற்றப்புலனாய்வு குழு இங்கிலாந்துக்கு சென்றுள்ளது. டில்வின் சில்வா எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம். வெளிநாட்டு பெண் ஒருவரிடம் பாலியல் அத்துமீறல், பொதுமக்கள் உதவியை நாடியுள்ள போலீசார். மெக்சிகோவில் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள். இனி விரிவான செய்திகள். வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்படும் அழைப்பு கடிதத்தின் நம்பகத்தன்மையை ஆராய 5 பேர் கொண்ட குற்றப்புலனாய்வு குழு இங்கிலாந்துக்கு சென்றுள்ளது. இந்த தகவலை இன்றைய ஆங்கில செய்தித்தாள் ஒன்று வெளியிட்டுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள முன்னாள் இலங்கை உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனவிடம் இந்த குழு நாளைய தினம் வாக்குமூலத்தை பதிவு செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 செப்டம்பரில் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க வோல்வர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள இங்கிலாந்துக்கு சென்றபோது சரோஜா ஸ்ரீசேனவே இங்கிலாந்துக்கான உயர்ஸ்தானிகராக செயற்பட்டார். இதன்படி இங்கிலாந்தில் தற்போது வசிக்கும் ஸ்ரீசேன லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க குறித்த 2 நாள் பயணத்தின் போது 16.6 மில்லியன் ரூபாய் பொது நிதியை செய்தமை ஒரு தனிப்பட்ட பயணத்துக்கானது என்று குற்றப்புலனாய்வு துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்ட பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் இந்தியாவுக்கு செல்லவுள்ளார். இந்த விஜயத்தின் போது டெல்லியில் உயர்மட்ட அரசியல் சந்திப்புகளில் டில்வின் சில்வா தலைமையிலான மக்கள் விடுதலை முன்னணி குழு பங்கேற்க உள்ளது. இலங்கை அரசியலிலும் பிராந்திய ராஜதந்திரத்திலும் ஒரு குறிப்பிடத்தக்க திருப்பு முனையாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் விஜயம் எதிர்பார்க்கப்படுகின்றது. JVPயின் ஆரம்ப கொள்கை பிடிப்புகளில் 1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை எதிர்த்து வீதியில் இறங்கி போராடியதில் டில்வின் சில்வா முக்கிய பங்காற்றினார். இந்தியாவின் பிராந்திய தலையீட்டை அன்றும் கடுமையாக எதிர்த்த JVP தற்போது அதன் பொதுச் செயலாளரை இந்தியாவுக்கு அனுப்புவது கட்சியின் நீண்டகால வெளிநாட்டு கொள்கையில் ஒரு பாரிய ராஜதந்திர மாற்றம் நிகழ்வதை சுட்டிக்காட்டுகின்றது. அவர் இந்திய ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் அழைப்பின் பேரில் செல்கின்றார். இந்த விஜயம் JVPயானது பிராந்திய சக்தியாகிய இந்தியாவுடன் நேரடி உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள தயாராகிவிட்டதை காட்டுகின்றது. ஜனாதிபதி சீனாவிற்கு பயணம் செய்து ஹம்பந்தோட்டையில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் உள்ளிட்ட பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டது அனைவரும் அறிந்ததே. JVPயின் பொதுச் செயலாளரான டெல்வின் சில்வாவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பின்னர் சீனாவில் நீண்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயங்களின் போது JVPயின் தலைவர்கள் சீனாவுடன் முதலீட்டு உறவுகளை மேலும் வலுவாக முன்னெடுத்து செல்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டு எதிர்வரும் 21ஆம் திகதி வெள்ளிக்கிழமை திட்டமிடப்பட்டுள்ள அரச எதிர்ப்பு பேரணி குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனை சந்தித்து பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கலந்துரையாடியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராகவும் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அதன் தோல்விகளுக்கு எதிராகவும் எதிர்க்கட்சிகளால் ஒழுங்கு செய்யப்படும் இந்த எதிர்ப்பு பேரணி குறித்து நாமல் ராஜபக்ச இதன்போது விளக்கம் அளித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி இந்த எதிர்ப்பு பேரணியில் நேரடியாக பங்கேற்கவில்லை என்றாலும் முக்கிய எதிர்க்கட்சியாக இருப்பதால் எதிர்ப்பு பேரணியின் நிகழ்ச்சி நிரல் மற்றும் தாம் எழுப்பும் முக்கிய பிரச்சினைகள் குறித்து அவர்களுக்கு தெளிவுபடுத்துவது முக்கியம் என்று நாமல் ராஜபக்ச சந்திப்பு குறித்து குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சந்திப்பின் போது இருதரப்பும் பொதுவான கருத்தை பகிர்ந்து கொண்டது. அதன்படி தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் தொடர்ந்து தாமதிக்கப்பட்டு வரும் மாகாண சபை தேர்தல்கள் இனிமேலும் தாமதமின்றி நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். மாகாண சபை தேர்தல்கள் தொடர்ந்து ஒத்திவைக்கப்படுவது குறித்து கவலைகளை வெளிப்படுத்தியதோடு மாகாண சபை தேர்தல்கள் உள்ளூராட்சி நிர்வாகத்தை வலுப்படுத்த அத்தியாவசியமானவை என்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். மேலும் இந்த தேர்தல்கள் அரசியலமைப்பிற்கு இணங்க நடைபெறுவது மிக முக்கியமானது என்றும் வலியுறுத்தினார். இந்த சந்திப்பானது அரசாங்கத்தை விமர்சிப்பதிலும் ஜனநாயக நடைமுறைகளை பாதுகாப்பதிலும் எதிர்க்கட்சிகள் இடையே இணக்கமான பார்வை இருப்பதை வெளிப்படுத்துகின்றது. அத்துடன் கண்டி தலதா மாளிகையில் வழிபாடுகளில் நேற்று சனிக்கிழமையன்று ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இலங்கை போலீசார் முற்றிலுமாக அரசியல்மயமாக்கப்பட்டுவிட்டது என்று குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய பாதுகாப்பு மோசமடைந்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரசாங்கம் விதித்துள்ள கடும் வரி சுமையால் பொதுமக்கள் குறிப்பிடத்தக்க சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். தாம் அநீதி இழைக்கப்பட்டதாக உணரும் அனைத்து மக்களும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு பேரணியில் கலந்து கொள்ளுமாறு நாமல் ராஜபக்ச வேண்டுகோள் விடுத்தமையும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு பெண்ணொருவரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயன்றதாக சந்தேகிக்கப்படும் நபரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி அருகம்பை பிரதேசத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவம் தொடர்பில் இந்த சந்தேக நபரை தேடி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் போலீசாரின் கூற்றுப்படி சந்தேக நபர் மோசமான பாலியல் நடத்தையில் ஈடுபடுவதை காட்டும் காணொலியை அந்த பெண் வெளியிட்டுள்ளார். குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு தற்போது நாட்டின் நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் செயற்பாடாக புலப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து பொத்துவில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேக நபரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் 0632248022 என்ற எண்ணில் பொத்துவில் போலீஸ் நிலையத்தையோ அல்லது 0718591168 என்ற எண்ணில் பொறுப்பதிகாரியோ தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுமார் 350 வகையான மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த மருந்துகளை அதிக விலைக்கு விற்பனை செய்யும் எந்தவொரு தனிநபர் அல்லது நிறுவனம் தொடர்பில் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் முறையிடுமாறு பொதுமக்கள் கோரப்பட்டுள்ளனர். இந்த வாரம் வெளியிடப்பட்ட குறித்த பட்டியலில் பொதுவான பெயர், மருந்தளவு வடிவம், வலிமை, உற்பத்தியின் பெயர், உற்பத்தியாளர், பிறந்த நாடு மற்றும் இலங்கை ரூபாவில் ஒரு அலகின் விலை உட்பட 350 உள்ளீடுகள் உள்ளன. புதிய விலை நிர்ணயத்திற்கேற்ப 500 மில்லிகிராம் பாராசிட்டமோல், ஆஸ்பிரின் உள்ளிட்ட மருந்துகளுக்கும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட செட்டிப்பாளையத்தில் நேற்றிரவு வாகனம் ஒன்று வீட்டு மதிலை உடைத்துக் கொண்டு சென்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியூடாக குருநாகலில் இருந்து அம்பாறை மருதமுனைக்கு சென்று கொண்டிருக்கும் போதே வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் மதிலை உடைத்துக் கொண்டு சென்றுள்ளது. மருதமுனை வெதுப்பகம் ஒன்றிற்கு சொந்தமான குறித்த வாகனத்தில் இருந்தவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து காரணமாக வீட்டு மதிலும் வீட்டின் சில உடைமைகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளதோடு லொரியின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இப்பிரதேசத்தில் மழையுடனான வானிலை நிலவி வரும் நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மட்டக்களப்பு மழையுடனான காலநிலை நிலவுவதன் காரணமாக வாகன சாரதிகளை அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மெக்சிகோவில் அதிகரித்து வரும் குற்றங்கள் மற்றும் ஊழலை எதிர்த்து நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் தொடங்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெனரல் இசட் தலைமுறையைச் சேர்ந்தவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டங்களில் 1000க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் பங்கேற்றுள்ளதாகவும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் பல்வேறு வயதுடையவர்கள் போராட்டங்களில் பங்கேற்று ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் வசிக்கும் மெக்சிகோ நகரில் உள்ள தேசிய அரண்மனையை சுற்றியுள்ள வேலிகளை உடைத்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். நிலைமையை கட்டுப்படுத்த நாட்டிலுள்ள காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் களத்தடுப்பு உபகரணங்களை பயன்படுத்தியுள்ளதோடு மேலும் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 40 பேர் உட்பட 100 போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் 20 பொதுமக்களும் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் செல்வதை தொடர்ந்து கட்டுப்படுத்துவதன் மூலம் சர்வதேச சட்டங்களை இஸ்ரேல் மீறுவதாக பலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா பிரிவின் துணை பொதுச் செயலாளர் நடாலி போக்லி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரசல்ஸில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவர் அங்கு ஊடகங்களிடம் கூறியதாவது: காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் தடையின்றி செல்ல இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும். அதற்காக ஐரோப்பிய யூனியன், அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் அனைத்தும் இஸ்ரேல் அரசின் மீதான அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தற்போது எங்களிடம் உணவு, கூடாரங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் 6000 லொரிகளில் உள்ளன. குளிர்காலம் நெருங்கி வரும் நிலையில் பஞ்சம் மக்களை தொடர்ந்து வாட்டி வருகின்றது. எனவே இந்த பொருட்கள் அனைத்தும் உடனடியாக காசாவுக்குள் செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும். எங்களிடம் உள்ள பொருட்கள் காசா மக்கள் அனைவருக்கும் சுமார் 3 மாதங்களுக்கு உணவு வழங்க போதுமானவை என தெரிவித்துள்ளார். ஆனால் அவை ஜோர்தான், எகிப்து எல்லைக்கு வெளியே கிடப்பில் போடப்பட்டுள்ளன. காசாவுக்குள் கொண்டு வர முடியவில்லை. காரணம், இஸ்ரேல் விதித்துள்ள கட்டுப்பாடுகள், தடைகள் இன்னும் நீடிக்கின்றன. காசாவுக்கு தினமும் 500 முதல் 600 நிவாரண லொரிகள் தேவைப்படுகின்றன. ஆனால் அதில் அரைவாசி அளவு கூட அனுமதிக்கப்படுவதில்லை. இதன் மூலம் இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களை மீறுகின்றது. ஆக்கிரமிப்பு சக்தியாக உள்ள இஸ்ரேல் சர்வதேச மனிதாபிமான சட்டம், சர்வதேச மனித உரிமை சட்டங்களை கடைபிடிக்கவில்லை என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.